நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் ஒன்று முப்பது மணியாகிறது. தற்பொழுது நிலவி கொண்டிருக்கக்கூடிய வானிலை அமைப்புகளை பொறுத்தவரையில் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது அதிகரித்திருப்பதை நம்மால் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மேற்கு திசை காற்றானது மிக சிறப்பாக ஊடுருவி கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செயற்கைக்கோள் காணொளியிலேயே நாட்டினுடைய மேற்கு மாநில கடலோர மாவட்டங்களின் வழியாக ஊடுருவக்கூடிய அந்த தென்மேற்கு பருவக்காற்றானது அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டிய இடங்களில் மழை பொழிவை ஏற்படுத்தி வருவதை நம்மால் அறிய இயல்கிறது. குறிப்பாக அதிகாலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய நேரங்களில், இரவு நேரங்களில் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே சூழல்கள் தொடர இருக்கிறது. அது மட்டுமல்லாது இப்பொழுது அந்த மேற்கு திசை காற்று உள்ளே ஊடுருவி கொண்டிருக்கிறது அல்லவா, இதனுடைய தாக்கத்தினால தமிழக உட்பகுதிகளுக்கும் கடலோர மாவட்டங்களின் சில இடங்களுக்கும் கூட மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். அது கடல் காற்றின் சாதகத்தன்மையை பொறுத்தது. இப்போ நேற்றுமே சரி, அதற்கு முன்தினமுமே சரி, நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா வடகடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளிலேயே சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. மாநகரின் சில இடங்களில் கூட கடந்த ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள்ளாக மழை அங்குமிங்குமாக பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. சரி, இது தொடர்பாக நம்ம விவாதிக்கலாம். இப்போ நம்ம முக்கியமாக எதிர்பார்த்திருக்கக்கூடிய விஷயம் என்பது இருபதாம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு பிறகு, அதாவது ஜூன் இருபதாம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு பிறகு கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையானது அதிகரிக்க தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஸோ இதுதான் முக்கியம். ஸோ கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இருபதாம் தேதி அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். அதே போல் தெற்கு கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பல்வேறு இடங்களுக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நிலை வந்து நிகழும்பொழுது அது கர்நாடக மாநில அந்த அணைகளின் நீர்மட்டத்தை உயர்த்தச் செய்து உயர்த்தக்கூடிய அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி அதன் பிறகு கர்நாடக மாநில அந்த அணைகளின் அந்த நீர்மட்டம் உயர்ந்து அதன் பிறகு அந்த நீரானது தமிழகத்திற்கு திறந்து விடப்படக்கூடிய அந்த சூழல் என்பது ஏற்படும். அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் இதை நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அணையாகட்டும், அதே போல் நம்ம மேட்டூர் அணையாகட்டும், அதற்கு வரக்கூடிய நீர் வரத்தானது ஜூன் மாத இறுதி வாரத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா ஜூலை மாதத்தில் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ இதைத்தான் நம்ம வந்து எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் அதிகரித்திருக்கிறது என்பது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கு சாதகமாக அமைந்து அந்த பகுதிகளில் அதிக மழை பொழிவு பதிவாகி அதன் பிறகு அந்த மழைகளின் வழியாக அந்த மழைகளிலிருந்து வடியக்கூடிய அந்த நீரானது நம்முடைய அந்த மலைப்பாங்கான இடங்களை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த அணைகளின் நீர்மட்டத்தை உயர்த்தி அதன் பிறகு அடுத்த ஆண்டு வரையில் தென்மேற்கு பருவமழை காலகட்டம் வரையில் நமக்கான நீர் தேவைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உறுதி செய்யக்கூடிய அந்த நிகழ்வு என்பது ஏற்பட வேண்டும் இந்த காலகட்டத்தில். ஸோ அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் எங்கள் ஊரில் மழை வந்து கடலோர பகுதியில் பதிவாகுது அப்படிங்கிறது வந்து ரெண்டாம் பட்சம். ரெண்டாம் பட்சம்னு நான் ஏன் சொல்கிறேன்னாக்கா, கடலோர பகுதிகளில் இப்போ சென்னை மாநகருடைய புறநகர் பகுதிகளில் பொன்னேரியில் மழை வந்து பதிவாகி இருக்குது. அப்படி இல்லைனாலும் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் பதிவாக தான் போகுது. பொன்னேரியாக இருக்கட்டும், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சென்னை மாநகருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏரிகளின் மற்றும் குளங்களின் நீர்மட்டமானது உயரத்தான் போகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதற்கான சாத்தியக்கூறுகள் அனைத்துமே இருக்குது. இப்போதைக்கு இந்த தென்மேற்கு பருவக்காற்றின் தாக்கத்தினால நம்ம அதிகமாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்பது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் கனத்த மழை பதிவாகணும். அதுவும் பார்த்திங்கனாக்கா தொடர்ச்சியான மழையும் பதிவாகணும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து அது வந்து பயன் வழங்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். நம்முடைய தமிழகத்தினுடைய கடைமடை பகுதிகள் வரையில் அந்த நீரானது வர வேண்டும், அதுதான் முக்கியம். அது கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளாக இருக்கட்டும், கேரள மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளாக இருக்கட்டும், கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த அணைகள் நிறைவதாக இருக்கட்டும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த அணைகள் நிறைவதாக இருக்கட்டும், எதுவாயினும் நிறைந்து அந்த நீரானது கடைமடை பகுதிகள் வரை சென்று அடைந்து அதன் பிறகு அது வந்து கடலை அடைவது தான் சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இது தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் நடக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு எங்கள் ஊரில் மழை பதிவாகலை, நான் கடலோர பகுதியில் இருக்கேன், என்னால் வந்து வெப்பம் தாங்க முடியலனாக்கா இப்போ வெப்பம் குறைந்து விட்டது, மேற்கு திசை காற்று வந்து விட்டது, ஆனால் வெப்பம் அதிகரித்திருக்கிறது என்பதை போல ஒரு விஷயத்தை இப்பொழுது ஊடகங்கள் பரப்பி கொண்டு இருக்கிறது. ஆனால் உண்மை அதுவல்ல. இந்த ஜூன் மாதத்தில் கடலோர பகுதிகளில் என்ன மாதிரியான வெப்பநிலை பதிவாகுமோ அந்த மாதிரியான வெப்பநிலை தான் பதிவாகி இருக்கிறது. ஸோ இயல்பு என்பது இந்த இடத்துல மீறப்படவே இல்லை. இப்போ கள்ளக்கடல் விஷயம் தொடர்பாகவும் செய்திகளில் சில தகவல்கள் பரவி வருகிறது. கள்ளக்கடல் தொடர்பான விஷயங்கள் அங்கு வசிக்கக்கூடிய அந்த மக்களுக்கு, அந்த மீனவ சமுதாய மக்களுக்கு, அந்த கடலோரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த நண்பர்களுக்கு அதிகமாகவே தெரிந்திருக்கும். இது வந்து இன்னைக்கு ஒரு நாள்லேயோ ஒரு ஒரு வாரத்திற்கு முன்போ நிகழக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து ஒவ்வொரு ஆண்டுமே இந்த காற்றின் வேக மாறுபாடு காரணமாக, அது மட்டும் இல்லாத இந்த சுழற்சிகள்லாம் வந்து பூமியினுடைய தெற்கு அரைக்கோளத்தில் உக்கிரமடைந்து இருந்தால் கூட இங்கே அதனுடைய இம்பேக்ட் என்பது இருக்கும். ஸோ அந்த மாதிரியான காலகட்டத்தில் அலைகளின் உயரம் வந்து அதிகரிப்பது என்பது வாடிக்கையான ஒரு விஷயம்தான், இயல்பான ஒரு விஷயம்தான். அதை இப்போ எச்சரிக்கையாக அவங்க வழங்குறாங்க. இந்த மாதிரியான எச்சரிக்கை வந்து எனக்கு தெரிந்த காலம் முதலே அவங்க வழங்கி கொண்டு தான் இருக்கிறாங்க. கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான எச்சரிக்கைகள் அவர்களிடமிருந்து வழங்கப்படும். ஆனால் இப்பொழுது ஊடகங்களுக்கு அது ஒரு மிக முக்கிய செய்தியாக தென்படுகிறது போல். ஸோ அதனால் அவங்க வந்து அதற்கு ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ கள்ளக்கடலை பொறுத்த வரைக்கும் போன வாட்டி என்ன நடந்ததோ அதுதான் நடக்க போகுது. அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் இதை சமாளி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். அவர்களுக்கு இதை போன்ற விஷயங்கள்லாம் அவங்க வந்து ஏற்கனவே பார்த்தது தான். பட் இப்போ அதுக்கு ஒரு எச்சரிக்கையாக கொடுக்குறாங்க. ஸோ எச்சரிக்கை கொடுக்கறது நல்லது தான், நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. பட் அதை அவங்களுக்கு வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரியான நேரத்தில் இப்போ கடந்த முறை கூட கடலுக்கு குளிக்க சென்ற சில உயிர்கள் பறிபோனதாக நமக்கு செய்திகள் எல்லாம் வந்தது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களை முன்னிட்டு நம்ம முன்னெச்சரிக்கையும் அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்தில் கரையோரத்திற்கு, அதாவது கடலுக்கு கரையோரத்துக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நண்பர்கள், தோழர்கள் கடலில் குளிப்பதை தவிர்ப்பது நல்லது. ஸோ எந்தெந்த பகுதிகளுக்கு என்பது அவங்க கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு தான் அவங்க அதிகமாக கொடுத்துருக்காங்க. அண்ட் காற்றின் வேகமும் பார்த்தீங்கன்னாக்கா தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் அதிகரித்து தான் இருக்கும். இப்போ நீங்களே இந்த படத்தில் பார்க்கலாம் இல்லையா? இப்போ இந்த மன்னார் வளைகுடா வந்து ஒரு பெண்டாகி அந்த காற்று வந்து இப்படி வருது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் முக்கியம். ஸோ அந்த இடத்துல வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு, தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளின் கடலோரத்திற்கு, கடல் பகுதிகளில் தூத்துக்குடி மாவட்டம் இந்த மன்னார் வளைகுடாவில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான அந்த எச்சரிக்கைகள் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ இப்போ நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் அங்காங்கே மழையானது பதிவாகலாம். இந்த மாத இறுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் தமிழகத்திலும் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இப்பொழுது அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மேற்கு திசை காற்றின் காரணமாக, கடல் காற்றின் சாதகமான தன்மை காரணமாக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், சென்னை மாநகருடைய மேற்கு புறநகர் பகுதிகளாக இருக்கட்டும், வடக்கு புறநகர் பகுதி, சென்னை புலிகேட் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் மற்றும் சென்னை மதுராந்தகம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட ஒரு சில இடங்களில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த பகுதிகளில் மட்டும்தானான்னு கேட்டிங்கனாக்கா வேறு சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். உட்பகுதிகளில் கூட மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். பட் அது வந்து எந்த அளவுக்குங்கிறது தான். வெப்பசலன மழை என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப பெரிய அளவில் இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். பட் மழை பதிவானால் நம்ம மகிழ்ச்சி கொள்ள வேண்டியதுதான். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட மணலி மாதிரியான பகுதிகளில், இது சென்னை மாநகருடைய புறநகர் பகுதி, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய மழையை நம்ம அப்படியே என்ஜாய் செய்து கொள்ள வேண்டியதுதான். பட் வந்து அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களை பொறுத்தவரையில் அவங்களுக்கு வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு மழை மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு ஒன் ஹவர் பெய்தாலும், அதாவது ஒரு மணி நேரம் இது வந்து பதிவானாலும், இரண்டு மணி நேரம் இது தொடர்ச்சியாக பதிவானாலும் இது வந்து மிகப்பெரிய கனமழை போலத்தான் தோன்றி இருக்கும். ஆனால் இது வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் பதிவாகக்கூடிய மழையை போன்று ஒரு தொடர் மழையாக இருக்க போவது கிடையாது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா மழை அளவுகளுமே என்னதான் ரொம்ப பயங்கரமான மழை பதிவானுச்சு, மிக கனத்த மழை, அதிரடியான மழை, வர மழை பெய்யும் போது பயங்கரமாக சத்தம் கேட்குது. ஆமாம், சத்தம் கேட்கும். வெப்பசலன மழை பதிவாகும் போது சத்தம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த நீர் துளிகளினுடைய அந்த சைஸுமே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அந்த சில நேரங்களில் நமக்கெல்லாம் தெரிஞ்சது தானே, ஆலங்கட்டி மழையெல்லாம் கூட உட்பகுதிகளில் பதிவாகும். கடலோர பகுதிகளிலும் அங்கேயே உருவாகக்கூடிய அந்த ஸ்டாம்னால பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரியான இடியுடன் கூடிய சூறைக்காற்றுடனான மழையெல்லாம் பதிவாகும். பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மணலியில் கத்திவாக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா முப்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் தேவாலால நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதி இது, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை. அதற்கு அடுத்தபடியாக மணலி முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை, கத்திவாக்கம் சென்னை மாநகர் முப்பது மில்லிமீட்டர், வேப்பூர் கடலூர் மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், பொன்னேரி திருவள்ளூர் மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், செங்குன்றம் திருவள்ளூர் மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், சோழவரம் திருவள்ளூர் மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், ஐஸ் ஹவுஸ் சென்னை மாநகர் பதினெட்டு மில்லிமீட்டர், தாமரைப்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை மாநகர் பதினாறு மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், ராயபுரம் சென்னை மாநகர் பதினாறு மில்லிமீட்டர், ஓமலூர் சேலம் மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா திருவிக நகர் சென்னை மாநகர் பதினைந்து மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை சென்னை மாநகர் பதினாலு மில்லிமீட்டர், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், பெரம்பூர் மாநகராட்சி பூங்கா சென்னை மாநகர் பதிமூன்று மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுக்கா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், தேனாம்பேட்டை சென்னை மாநகர் பதிமூன்று மில்லிமீட்டர், திருவள்ளூர் நகரப்பகுதி திருவள்ளூர் மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், பார்வூர் நீலகிரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், மீனம்பாக்கம் சென்னை மாநகர் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், கோடம்பாக்கம் சென்னை மாநகர் பதினோரு மில்லிமீட்டர், மலர் காலனி சென்னை மாநகர் பதினோரு மில்லிமீட்டர், அடையார் சென்னை மாநகர் பதினோரு மில்லிமீட்டர், பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் எஸ்டேட் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நீலகிரி மாவட்ட பகுதியில் பத்து மில்லிமீட்டர். அதே போல் புழல் ஏரியில் பத்து மில்லிமீட்டர். அடையாறில் ஜோன் பதிமூன்று அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் சென்னை மாநகர் பகுதி தான் பத்து மில்லிமீட்டர். மதுரை வயலில் ஒன்பது மில்லிமீட்டர். திருவொற்றியூரில் ஒன்பது மில்லிமீட்டர். அண்ணா நகரில் ஒன்பது மில்லிமீட்டர். மானாமதுரை சிவகங்கை மாவட்ட பகுதி அங்கே ஒரு ஒன்பது மில்லிமீட்டர். காரைக்குடியில் ஒரு ஒன்பது மில்லிமீட்டர். அதே போல் நம்ம எம்ஜிஆர் நகரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எட்டு மில்லிமீட்டர். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு எட்டு மில்லிமீட்டர். வானகரத்தில் எட்டு மில்லிமீட்டர். கூடலூர் பஜாரில் நீலகிரி மாவட்ட பகுதி இது அங்கே எட்டு மில்லிமீட்டர். அவலாஞ்சியில் எட்டு மில்லிமீட்டர். ஆலந்தூரில் எட்டு மில்லிமீட்டர். முகலிவாக்கத்தில் எட்டு மில்லிமீட்டர். அயனாவரம் தாலுக்கா அலுவலகத்தில் ஏழு மில்லிமீட்டர். திருவாலங்காடில் ஏழு மில்லிமீட்டர். அப்பர் பவானியில் ஏழு மில்லிமீட்டர். சின்னக்கல்லாரில் ஏழு மில்லிமீட்டர். சோலையார் அணையில் ஏழு மில்லிமீட்டர். ஆவடியில் ஒரு மில்லிமீட்டர். அதே போல் பல்வேறு இடங்களில் மழையானது சாரி ஆவடியில் ஏழு மில்லிமீட்டர் தான், ஒரு மில்லிமீட்டர் கிடையாது. திற்பரப்பில் ஏழு மில்லிமீட்டர். குண்டூர் அணையில் இது தென்காசி மாவட்ட பகுதி அங்கே ஒரு ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது, அதில் மாற்றங்கள் கிடையாது. பட் நம்ம உற்று நோக்கும் பொழுது இந்த மழை அளவுகளில் மேற்கு தொடர்ச்சி மலைகளை விட, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளையும் சரி, அந்த மழை பதிவாகி இருக்கக்கூடிய பகுதிகளின் எண்ணிக்கையும் சரி, அதை விட அதிகமாக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் பதிவாகி இருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இது வந்து ரொம்ப நல்ல விஷயம்லாம் கிடையாது. ஸோ கிடைக்கக்கூடிய மழையை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். இந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்ம வந்து முழுமையாக நினைக்கக்கூடிய விஷயம் என்பது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதிக மழை பதிவாகணுங்கிறது தான். அடுத்து வரக்கூடிய நாட்களில் அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். ஏன்னா இருபதாம் தேதிக்கு பிறகு நம்ம காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளிலும் மேற்கு திசை காற்றின் தாக்கத்தினால கனமழை பதிவாக தொடங்கிய பின்னர் வரக்கூடிய அந்த சுற்றில் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் கனத்த மழை பதிவாகி அது பவானிசாகர் மாதிரியான அணைக்கு மிகவும் அந்த அணையின் நீர்மட்டத்தை உயர்த்த பயனுள்ளதாக அமையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.